சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி எடுத்த என் தேவாதி தேவனை பாட வந்து நிற்கிறேன். தாவீது சொன்ன போல விரட்டினாலும் பாடுவேன், ஓடினாலும் பாடுவேன். சோதரம் சோதரம் சோதரம். அது ரட்சிக்கப்பட்டதுலேருந்து என் நண்பர்கள் நிறைய கேள்வி பண்ணுவாங்க, போய் என்னத்தடா கண்ட, உனக்கு என்ன என்ன நடந்திருக்கு அப்படின்னு. இது வரைக்கும் கேள்வி பண்ணுற ஆளுக்கு நிறையா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தெரியுமா எனக்கு என்ன நடந்திருக்குன்னு? நான் இந்த இடத்துல நிற்கிறதே பெரிய அதிசயம். ஆண்டவரே நன்றி அப்பா. தோல்விகள் என்னை துவளச் செய்ய முடியாது, என் நம்பிக்கையை தளரச் செய்ய முடியாது. என் இயேசு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், என் நம்பிக்கையின் துணையுமாக கூட இருக்கிறார்னு அவரை உயர்த்தி பாடியிருக்கேன். ஸ்தோத்திரம். தோல்விகள் துவள செய்ய முடியாதையா, என் நம்பிக்கையை தளர செய்ய முடியாதையா. தோல்விகள் துவள செய்ய முடியாதையா, என் நம்பிக்கையை தளர செய்ய முடியாதையா. என் இயேசு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். என் இயேசு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். என் நம்பிக்கையும் துணையுமாக கூட இருக்கிறார். என் இயேசு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். என் நம்பிக்கையும் துணையுமாக கூட இருக்கிறார். தோல்விகள் துவளச் செய்ய முடியாதையா, என் நம்பிக்கையை தளரச் செய்ய முடியாதையா. எல்லாராலும் கைவிடப்பட்டு தனிமையிலே நான் கிடந்தது உண்மைதான், அதுவும் உண்மைதான். எல்லாராலும் கைவிடப்பட்டு தனிமையிலே நான் கிடந்தது உண்மைதான், அதுவும் உண்மைதான். என்னை அழைத்த தேவன் துணையாய் வந்து கரம் பிடித்து நடத்துகிறார், உண்மைதான், உண்மையிலும் உண்மைதான். என்னை அழைத்த தேவன் துணையாய் வந்து கரம் பிடித்து நடத்துகிறார், உண்மைதான், உண்மையிலும் உண்மைதான். என் பலனானவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை பலப்படுத்தும் தேவனாக இருக்கிறார்.
என் கேடகம் அவரே, என் துருகமும் அவரே. என் கேடகம் அவரே, என் துருகமும் அவரே. என் நம்பிக்கையும் அடைக்கலமும் அவரே அவரே. தோல்விகள் துவளச் செய்ய முடியாதையா, என் நம்பிக்கையை தளரச் செய்ய முடியாதையா. என் வாழ்வாதாரம் அற்று போய் கஷ்டத்திலே நான் கிடந்தது உண்மைதான், அதுவும் உண்மைதான். என் வாழ்வாதாரம் அற்று போய் கஷ்டத்திலே நான் கிடந்தது உண்மைதான், அதுவும் உண்மைதான். எனக்கு ஆதாரமாய் இயேசு வந்து வாழ்வாதாரம் தந்து விட்டார், உண்மைதான், உண்மையிலும் உண்மைதான். எனக்கு ஆதாரமாய் இயேசு வந்து வாழ்வாதாரம் தந்து விட்டார், உண்மைதான், உண்மையிலும் உண்மைதான். என் பலனானவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை பலப்படுத்தும் தேவனாக இருக்கிறார். என் கேடகம் அவரே, என் துருகமும் அவரே, என் நம்பிக்கையும் அடைக்கலமும் அவரே அவரே. தோல்விகள் துவளச் செய்ய முடியாதையா, என் நம்பிக்கையை தளரச் செய்ய முடியாதையா. நெருக்கப்பட்டேன் நொறுக்கப்பட்டேன் அற்பமாக எண்ணினார்கள், உண்மைதான், அதுவும் உண்மைதான். நெருக்கப்பட்டேன் நொறுக்கப்பட்டேன் அற்பமாக எண்ணினார்கள், உண்மைதான், அதுவும் உண்மைதான். என் நெருக்கத்திலே துணையாய் வந்து பெருக்கத்தையே தந்து விட்டா, உண்மைதான், உண்மையிலும் உண்மைதான். என் நெருக்கத்திலே துணையாய் வந்து பெருக்கத்தையே தந்து விட்டா, உண்மைதான், உண்மையிலும் உண்மைதான். என் பலனானவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை பலப்படுத்தும் தேவனாக இருக்கிறார். என் கேடகம் அவரே, என் துருகமும் அவரே, என் நம்பிக்கையும் அடைக்கலமும் அவரே அவரே. தோல்விகள் துவளச் செய்ய முடியாதையா, என் நம்பிக்கையை தளரச் செய்ய முடியாதையா. என் இயேசு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், என் நம்பிக்கையும் துணையுமாக கூட இருக்கிறார். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
ஜீசஸ். நல்ல கரங்களை தட்டி.